வணக்க நண்பர்களே. வங்கி மேலாளரிடம் ஒரு பெண் லோன் கேட்டு வந்தார். மேலாளர் லோன் அப்ளிகேஷனை எடுத்து கையில் வைத்து கொண்டு கேட்டார், எதுக்காக பணம் வேணும்? அந்த பெண் பதில் சொன்னார், கொஞ்சம் மாடு வாங்கி பால் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். அடமானமாக என்ன தருவீங்க? லேசாக குழப்பத்துடன் கேட்டார், அடமானம்னா என்ன? நீங்கள் கேட்குற பணத்தோட மதிப்புக்கு சமமாக ஏதாவது சொத்து கொடுத்தா பேங்க் வந்து பணம் கொடுக்கும், அதைத்தான் அடமானம்னு சொல்லுவோம். அந்த பெண் சொன்னார், கொஞ்சம் நிலம் இருக்குது, 2 குதிரை இருக்குது, எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மேலாளர் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு நிலத்தை அடமானமாக வைத்துக்கொண்டு அவருக்கு பணத்தை லோனாக தர ஏற்பாடு செய்தார். சில மாதங்கள் கழிந்தது. அந்த பெண் மீண்டும் பேங்கிற்கு வந்தார். தன்னுடைய கணக்கு புத்தகங்களை எடுக்கச் சொன்னார். பைசா பாக்கி இல்லாமல் கடன் வட்டி எல்லாவற்றையும் கணக்கு போட்டு செட்டில் செய்தார். மேலாளர் ஆச்சரியத்துடன் கேட்டார், கடன் எல்லாவற்றையும் கட்டியாகிவிட்டது, லாபம் எதுவும் இல்லையா? அந்த பெண் உற்சாகமாய் பதில் சொன்னார், லாபம் இல்லாமலா? அது கிடைச்சது நிறையா. மேலாளர் ஆர்வத்துடன் கேட்டார், அதையெல்லாம் என்ன செஞ்சீங்க? என்ன செய்கிறது, பொட்டியில் போட்டு தான் பூட்டி வச்சிருக்கேன். மேலாளர் யோசித்தார். இந்த மாத டார்கெட்டுக்கு சரியான ஆளாக இந்த பெண் கிடைச்சிட்டாள் என்று நினைத்தபடியே, ஏன் நீங்கள் பணத்தை எங்கள் பேங்கில் டெபாசிட் பண்ணலாமே என்றார். அந்த பெண் கேட்டார், டெபாசிட்னா என்ன? மேலாளர் விளக்கமாய் பதில் சொன்னார், நீங்கள் உங்கள் பேரில் ஒரு கணக்கு ஆரம்பித்து அதில் உங்கள் பணத்தை போட்டு வச்சா உங்கள் சார்பாக பேங்க் உங்கள் பணத்தை பாதுகாக்கும். உங்களுக்கு எப்பப்போ பணம் தேவையோ அப்பப்போ நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் அந்த பெண் வந்து சேரில் உட்காந்து சாஞ்சிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சொன்னாங்க, என் பணத்தை உங்கள் பேங்கில் நான் போட்டு வச்சேன்னா எனக்கு நீங்கள் அடமானமாக என்ன தருவீங்க அப்படின்னு கேட்டதும் அந்த வங்கி மேலாளர் ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ஆடித்தான் போயிட்டார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.